வணக்கம் என் நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட வக்ரமாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில இருந்து அட்டகாசமா அற்புதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. குரு வக்ர பெயர்ச்சி அப்படின்றது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி முதல் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ர நிலையிலேயே பயணம் செய்யறாரு. இந்த காலகட்டத்துல 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. சரி வாங்க, நாம இப்ப விஷயத்துக்கு போவோம். எதனால 5 ராசிக்காரர்களுக்கு அட்டகாசமா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னாக்கா, எப்பயுமே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் புனிதப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில அவருடைய பார்வை 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள்ல படும் பொழுது அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தெளிச்சு விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அதனுடைய அடிப்படையில தான் 5 ராசிக்காரர்கள் அட்டகாசமா இருக்கும் நான் சொன்னேன். இந்த குரு பகவானின் வக்ர பெயர்ச்சியில இருந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அதிரடியான சரவடியான முன்னேற்றம் கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு டபுள் பவர் இருக்கிற மாதிரி இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல சனி பகவான் போகும்பொழுது கொடுத்துட்டு தான் போவார் அப்படின்ற அடிப்படையில சனி பகவானும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை செய்ய போறாரு. கூடவே குரு பகவானின் 9ஆம் பார்வையால ஜாக்பாட் அடிக்க போற ஒரு முக்கியமான rasi இந்த மகர rasi தாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. குறிப்பா அவர் எப்பெல்லாம் வக்ரமா வராரோ அது மகர ராசிக்காரர்களுக்கு அதிரி புதிரியான அமர்க்கலமான வெற்றி கொடி கட்டும் காலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு பகவானின் 9ஆம் பார்வை அப்படின்றது முக்கியமா 9ல குரு அப்படின்றது போல குரு பகவானின் 9வது பார்வை குரு பகவான் உச்சம் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி அவருடைய பார்வையும் பலமா இருக்கு, அவர் நிற்கும் ஸ்தானமும் பலமா இருக்கு. அந்த ஸ்தான பலம் அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசிக்கு பஞ்சம ஸ்தானத்தில், அதாவது 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியான குரு பகவான் இப்ப வக்ரமா போறாருங்க. அந்த இடத்துல இருந்து 3, 12க்குரிய குரு பகவான் 5இல் அமர்ந்து ஜென்மத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வை செய்றாருங்க. இது குடும்பத்துல மகிழ்ச்சியை பெருக்கெடுத்து ஓட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். திருமணம், குழந்தை பிறப்பு, கிரக பிரவேசம், ஒரு இடம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இப்படி சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்கும். பொருளாதாரத்துல அபரிவிதமான முன்னேற்றம், வளர்ச்சியை காண்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைச்சே இருக்காது. நீங்க கொடுத்த பணம் கூட திரும்பி வந்து இருக்காது. யார் யாருக்கும் நல்லது செய்ய போயிட்டு நீங்க பக்கத்துல இன்னொருத்தங்கிட்ட கடனை வாங்கி எல்லாமே கடனை கொடுத்து சந்தோஷப்படுத்தி வச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னும் போது கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இல்லைங்க, ஒருத்தர் இல்ல. ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பணப்புழக்கம் தாராளமா இருக்குங்க. முக்கியமா மகர rasi ஆண்களுக்கு பெண்களால் யோகம் உண்டு. அது உங்களுடைய தாயா இருக்கலாம், சகோதரிகளா இருக்கலாம், உங்களுடைய மனைவியா இருக்கலாம், வேலை செய்யற இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். நிறைய பேர் பழைய வீட்டை இந்த காலகட்டத்துல ரெனோவேட் பண்ணுவாங்க, புதுப்பிப்பாங்க. வாடகை வீட்டுல வசதியே இல்லாம இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருப்பீங்க. குருவி கூடு மாதிரி சின்ன இடத்துல வாழ்ந்திருப்பீங்க ஒரு சிலர். அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல சொந்தமா வீடு வாங்குறதுக்கு இல்ல சொந்தமான இடத்தை வாங்கி அதுல வீடு கட்டுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கு தேவையான பண வசதியும் கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு உங்களுக்கு வந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்க்காதவங்க எல்லாம் கூட உங்களுக்கு உதவுறதுக்கு உதவி செய்வதற்கு முன்னாடி வருவாங்க. அரசாங்கத்தால ஆதாயம் இந்த காலகட்டத்துல இருக்குங்க. அது நீங்க லோனுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, மானியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்கத்துல ஒரு கையெழுத்து வாங்கணும்னு ட்ரை பண்றீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல குயிக்கா முடியும் அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே முடிச்சு சாதிச்சு காட்டுவீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றிகரமா நடக்கிறதால உங்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம போகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக எழுதிருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க. தேவைப்பட்டா கோச்சிங் கிளாஸ் போங்க, படிங்க, உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. கட்டாயமா உங்களுக்கு 2025 காலகட்டத்துல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. வேலை செய்யற இடத்துல உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு, தேவைப்பட்ட பிடித்த இடத்துக்கு இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு முடியாத பல விஷயங்களை இந்த காலகட்டத்துல முட்டி மோதி வெற்றி பெறுவீங்க. அதனால இதுவரைக்கும் உங்களுடைய மனதுல இருந்த குழப்பமான நிலை நீங்கி தெளிவு பிறக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் ஆனவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பேறு இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும், ஒரு அந்யோன்யம் இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், ரொமான்டிக்கா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலம் குழந்தை பிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் படிச்சுட்டு உயர்கல்வி படிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி மேல் படிப்பு தடைப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் தொடரும் அருமையான காலகட்டமா இருக்கும். எனக்கு ஐந்தாம் இடம் என்பது குருவுக்கு, குரு பகவானுக்கு சிறப்பான இடம்ங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் என்பது சிந்தனை, இந்த தாட் ப்ராசஸ், உங்களை சுத்தி பாசிட்டிவிட்டியான விஷயங்கள் நடக்கிறது, இது எல்லாத்துக்குமே ஒரு முக்கியமான ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பகவான் வக்ரமா இருக்கும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய மனசுல நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய எண்ணம் சொல்லாக மாறும், அந்த சொல் செயலாக மாறும், அந்த செயல் வெற்றி அடையும், அந்த வெற்றி உங்களை சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7.5 வருஷம் பாடாய்படுத்திய சனி பகவானும் உங்களுக்கு உதவிகரமா இருக்க போறாரு. நீண்ட ஆண்டுகள் கழித்து குரு பகவான் ஸ்தான பலம், பார்வை பலம் ஆகிய இரண்டுமே ஸ்ட்ராங்கா இருக்கிறதால 12 ராசிக்காரர்களை மகர rasi முதன்மையான rasi அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியிலேயே விழுதுங்க. அதனால அவர் நிறைய ஐடியாக்களை கொடுப்பாரு. அந்த ஐடியாக்களை உடனுக்குடன் ஃபாலோ பண்ணுங்க. அதை இன்ஸ்டன்டா டப்பு டப்புன்னு முடிச்சு வெற்றி பெறுங்க.
சாதிச்சு காட்டுங்க. உங்களுடைய காரியத்துல இந்த காலகட்டத்துல எப்படி இருந்தாலும் நீங்க கண்ணும் கருத்துமா தான் இருப்பீங்க. இது வரைக்கும் வசதியே இல்லாம இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் அடிப்படை வசதிகளை அமைச்சுப்பாங்க. இது வரைக்கும் கெடுபடியா இருந்த வேலை செய்யற இடத்துலயும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். விரக்தியா இருந்த குடும்பத்திலையும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். பல நன்மையான விஷயங்கள் நடக்குங்க. குடும்ப உறவுகள் சீரா இருக்கும். ஒட்டுமொத்த குடும்பமும் ஒரு லெவல் முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க மனம், உங்களுடைய உடம்பா இருந்தாலும் சரி, மனசா இருந்தாலும் சரி, புத்தியா இருந்தாலும் சரி, புது தெம்பு பிறக்கும். அதுவே இதுவரைக்கும் நீங்க நாளைக்கு நாளைக்கு தள்ளி போட்ட பல விஷயங்களை உடனுக்குடன் அப்பப்பவே முடிக்கிறதுக்கான ஊக்கத்தை கொடுக்கும். உடனுக்குடன் முடிக்கிறதுக்கான ஊக்கத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதுவரைக்கும் தேவையில்லாத செலவுகள், வீட்டுல குழால தண்ணி சுட்டது, TV, fridge, washing machine, AC, grinder, mixie, இது எல்லாமே அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, உங்களுடைய வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுதாகிறது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பல செலவுகளை அடிக்கடி செஞ்சிருப்பீங்க. ஆனா அப்படிப்பட்ட எல்லா செலவுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்ட்ரோல்ல கட்டுக்குள்ள இருக்கும், குறையும். நிறைய பேருக்கு புது வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல பழைய பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாட்களாக மனசு உடம்பு ரெண்டுமே சோர்வடைஞ்சிருந்திருக்கலாம். ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்திருக்கலாம். அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. பழைய சொந்த பந்தங்கள், விட்டு போன உறவுகள் இந்த காலகட்டத்தில் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்களே வந்து உங்ககிட்ட பேசலாம், நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கலாம். இதுவரைக்கும் எதிரும் புதிருமா இருந்த கணவன் மனைவி இந்த காலகட்டத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உணவு விஷயத்துல கட்டுப்பாடு அவசியமா இருங்க. அது உங்களுடைய உடல் நலனை சீராக்கிறதுக்கு உதவும். யார்கிட்டயோ பேசும்போது பழகும் போது கவனமா பேசுங்க, கவனமா பழகுங்க. இதுவரைக்கும் உடல்நிலை சரியில்லாம இருந்த உங்களுடைய தாயார் தந்தையார் அவர்களுடைய உடல்நிலை சீராகும். ஒரு சிலருக்கு போலீஸ், கோர்ட் கேஸ் இதெல்லாமே சாதகமான தீர்ப்பு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதிய சொத்து சேர்க்கையும் ஒரு சிலருக்கு வருங்க. நீண்ட நாட்களாக தள்ளி போன குலதெய்வ பிரார்த்தனை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. குடும்பத்தோட போய் நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல திருப்பு முனைகள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட ரொம்ப உஷாரா கவனமா இருங்க. எதை எப்படியோ உத்தியோகத்துல வேலை செய்யறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்குங்க. ஒரு சிலர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது வரைக்கும் நிறைய ட்ரை பண்ணிருப்பீங்க, கிடைச்சிருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நீங்க போகணும்னு ட்ரை பண்ணிருப்பீங்க, நிறைய செலவு பண்ணிருப்பீங்க, எல்லாமே வீணா போயிருக்கும், நாட்களும் கடந்து இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு போறதுக்கு ஈஸியா வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலர் வெளிநாடுக்கு டூருக்கு போவாங்க. ஒரு சிலர் வெளிநாடு தொடர்புடைய நிறுவனத்தின் மூலமாகவே வேலை கிடைக்கும். அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பான நிறைய தொடர்புகள், நிறைய கம்யூனிகேஷன் கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிரிகளையும் நீங்க பணிய வைக்கும் அளவுக்கு சக்தியை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தே உங்களுக்கு கொடுக்க போறாங்க. மொத்தமா சொல்லணும் அப்படின்னாக்க இந்த குரு பெயர்ச்சியில பல நன்மைகளும் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும் ஒரு முக்கியமான rasi இந்த மகர ராசிங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, வியாழக்கிழமைகள்ல ஏழைகளுக்கு தானம் செய்யுங்க. ஏழை மாணவர்களுக்கு note, book, pencil, bag, shoe இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. படிக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. முடிஞ்சா வியாழக்கிழமைகள்ல கொண்டை கடலை சுண்டல்ல மாலை செய்து தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு அணிவித்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. தொழில் சம்பந்தமா, வேலை சம்பந்தமா, குடும்ப சந்தோஷம் சம்பந்தமான விஷயங்களை கேளுங்க. கட்டாயமா உங்களுக்கு நடக்குங்க. கூடவே சுக்கிர பகவானின் வீட்டுல வக்ரம் அடையும் குரு பகவான் கட்டாயமாக அநேகமான நட்சத்திரங்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் குதூகலத்தை வாரி வழங்குவாருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவித்து வந்த உங்களுக்கு எதையெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களோ நடக்காம போச்சோ, தள்ளி போச்சோ, இல்ல நின்னு போச்சோ, அந்த விஷயங்கள் எல்லாமே மல மல நடக்க ஆரம்பிக்குங்க. முக்கியமா குரு பகவான் நிலங்களின் அதிபதியான பூமிக்காரகன் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்துல பயணம் செய்யறதால சொந்தமா சொத்து சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைய அமையுங்க. சொத்து சேர்க்கணும் அப்படின்னாக்கா கட்டாயமா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கட்டாயமா கிடைச்சே தீரணும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒருவேளை ஏற்கனவே இருக்கிற வேலையில பிரச்சனைகள் இருக்கு, உங்களுடைய வருமானத்துக்கு தடையா யாராவது இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கு, வருமானம் சம்பாதிக்கிற இடத்துக்கு உங்களுக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த விஷயங்களும் இப்போ நடந்தேறும். ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், இந்த வருட இறுதியில அல்லது 2025ஆம் ஆண்டு ஆரம்பத்திலேயே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அல்லது அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இல்ல தொழில் செய்றீங்க, தொழில் படுத்திருக்கு, எந்த லாபமும் இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு யோசிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களை தலை நிமிர வைக்க போறார் குரு பகவான் அப்படின்னு சொல்லாங்க. கட்டாயமாக உங்களுடைய தொழில்ல முன்னேற்றம் அபரிவிதமா இருக்கும். உங்களுக்கே ஏகப்பட்ட ஐடியாக்கள் வரும். இது வரைக்கும் நீங்க நிறைய முறை ட்ரை பண்ணியும் கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய நண்பர்களே உங்களுக்கு உதவி செய்யலாம், இல்ல புதிய விஐபிகளின் அறிமுகம் மூலமா அவர்கள் உங்களுக்கு உதவி செய்யலாம். நீங்க எதிர்பார்த்த இடத்துல பேங்க்ல உங்களுக்கு மானியத்துல லோன் கிடைக்கலாம், அரசாங்கத்தால அனுகூலம் கிடைக்கலாம். அதன் மூலம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்க. கூடவே யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு துணையா இருப்பாங்க, நிறைய அறிவுரைகளை சொல்லுவாங்க. அந்த அறிவுரைகளை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. முக்கியமா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குரு பார்க்க கோடி நன்மை கோடி தோஷங்கள் இருந்தாலும் விலகும். எந்த பிளானட் தான் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாலும் சரி, எந்த கிரகமா இருந்தாலும் சரிங்க, போய் ஓரமா உட்காரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு குரு பகவானுக்கு சக்தி இருக்குங்க. முக்கியமா இந்த ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான், ராகு பகவான், குரு பகவான் மற்றும் புதன் பகவான் ஆகிய 4 முக்கிய கிரகங்களும் இந்த காலகட்டத்துல கட்டாயமாக சப்போர்ட்டா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கூடவே சனி பகவானும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமான சுப பலன்களை அள்ளி தர போறாரு. முக்கியமா குரு பகவானுடைய இரண்டாவது பார்வை ஏகப்பட்ட பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல அள்ளி தெளிக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். அது புதிய வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக நீங்க நினைச்சது எதுவுமே நடக்கல, நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே ஏமாற்றமா போயிருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் முக்கியமா அடுத்த 120 நாட்கள் அட்டகாசமா இருக்க போதுங்க. அதுலயும் இந்த அக்டோபர் பாதிக்கு மேல இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி எல்லாமே சுபம், நலம், பண வரவு அப்படின்னு சொல்லலாம். பணம் எந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய வருதோ அதே போல சுப செலவுகளும் உங்களுக்கு நிறைய இருக்கு. சுப செலவுகள் அப்படின்னாக்கா வீட்டுல திருமணம் நடக்கிறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு நிலம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ஒரு செலவு செய்யறீங்க அப்படின்னாக்கா அது எதிர்காலத்துல பல மடங்கா பெருகும் அளவுக்கு சில செலவுகளை நீங்க செய்வீங்க. இந்த செவ்வாய் பகவான் இந்த வாஸ்து புருஷன் தோலை தொட்டு குப்புறாரு, வந்து என்ன வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமா இருக்குங்க. ஒரு சிலர் பழைய வண்டியையே ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி வண்டியை ஓட்டி இருப்பாங்க. ஏன்னாக்கா அவங்களுடைய காலகட்டம் அவ்வளவு டைட்டா இருந்துச்சு. ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னா கூட பல விஷயங்களை யோசிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல பழைய வண்டியை வித்துட்டு புது வண்டியை எக்ஸ்சேஞ்சில் நீங்க எடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் வேலை வேலைன்னு ஓடி உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்காம இருந்துராதீங்க. ஏன்னாக்கா ஆரோக்கியத்துல இந்த காலகட்டத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டியது மிக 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 அவசியம். அதே போல உங்களுடைய உறவுகள்ல கவனம் செலுத்துறது அவசியம். பேசும்போது கொஞ்சம் ஸ்பீடா பேசுவீங்க, அந்த பேச்சு மத்தவங்களை காயப்படுத்தாத அளவுக்கு பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஷுவரா தெரியாத எந்த விஷயத்திலுமே இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, செலவு பண்ணாதீங்க. அவனுக்கு வந்திருக்கு ஷேர் மார்க்கெட்ல, நம்மளுக்கும் அந்த மாதிரி வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அசம்ஷன்ல எதுவுமே பண்ணாதீங்க. முதலீடுகள்ல அகலக்கால் வைக்காதீங்க. எதா இருந்தாலும் சரி ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு செலவுகளை செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு பகவானின் வக்ர பெயர்ச்சியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அட்ராக்ட் பண்ண போறீங்க, ஈர்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த வக்ரமாக இருக்கும் குரு பகவான் ஸ்ட்ராங்கா இருந்து உங்களுக்கு முக்கியமான அனைத்து இடங்களையுமே பக்காவா பாக்குறாருங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம், ஜென்மஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம், தொழில முன்னேற்றம், வருமானம் அதிகரிக்க வைக்கிறது, ருணரோக சத்துருக்களை அடிச்சு துரத்துறது, உங்களுடைய இல்லத்துல சுபமங்கள நிகழ்ச்சிகளை நடக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதி முக்கியமான இடங்களை அவர் பாக்குறாருங்க. உங்களுடைய தொழில் துறையில உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். இதுவரைக்கும் நீங்க யாருனே தெரியாத, உங்களுடைய திறமைகளையே தெரியாம இருந்த உங்களுடைய சுப்பீரியர், சூப்பர்வைசர்ஸ், ஓனர் அவங்களே வியக்கிற அளவுக்கு, ஏன் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை பளிச்சிடுங்க. நிறைய காரியத்தை உங்களால சாதிக்க முடியும். முக்கியமா கலஸ்தர ஸ்தானத்துல இருக்கிறதால திருமணம் ஜாம் ஜாம்னு நடக்குங்க. உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, அட்டகாசமா சந்தோஷமா நடக்கும். உங்களுடைய நண்பர்களால கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது தொழில ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் காதல்ல பிரச்சனை இருந்திருக்கலாம், வீட்டுல சொல்லி பர்மிஷன் கேட்டு பர்மிஷன் கிடைக்காம இருந்திருக்கலாம். அவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒட்டுமொத்த குடும்பத்தின் அனுமதியுடன் திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. கடந்த 10 வருஷங்களா ஏற்பட்ட பிரச்சனைகளால டிவோர்ஸ் பண்ணிட்டு இரண்டாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் இது சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுல நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு, ரொம்ப சோம்பேறித்தனமா டல்லா இருந்திருப்பாங்க. வேலை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய உடல்நிலை உங்களை பாதிச்சிருக்கும். சுறுசுறுப்பு ரொம்ப கம்மியாவே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் எல்லாமே வெளியில ஓடுறங்க. மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய புத்தி கூர்மைக்கு அங்கீகாரம் கிடைத்தே தீருங்க. உண்மையாலுமே உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேரு 10 லட்சம், 20 லட்சம், 1 கோடி, 4 கோடி வரைக்கும் நான் கடனை கொடுத்துருக்கேங்க, இந்த மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கு, இந்த விஷயத்துல போய் லாக் ஆயிருக்கேன், இந்த பணம் நம்மளுக்கு வருமா, சின்னதா கடன் வாங்கி வட்டி எக்கச்சக்கமா கட்டி இன்னைக்கு பெரிய அளவுல கடன் நிக்குதுங்க, அதை எப்பதாங்க நான் அடைக்கிறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பருங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமா அடையறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் தேவையில்லாத ஒரு இடம் இருக்குங்க, அந்த இடத்தை வித்தாலாவது என் கடன் அடைக்க முடியுமா அப்படின்னு நான் ட்ரை பண்றேன், அந்த இடத்தையே விற்க முடியலங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் அந்த இடத்தை விற்று உங்களுடைய கடனை அடைத்து புதுசா ஏதாவது ஒரு சொத்து வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கூட்டு தொழில் வியாபாரத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாமே தீருங்க. முக்கியமா குரு பகவானுடைய பார்வை பலம் அடுத்த 100 நாட்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே விழுறதால ஏகப்பட்ட நட்பலன்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். 120 நாட்கள் அட்டகாசமா இருக்க போதுங்க. முக்கியமா இதுவரைக்கும் நீங்க கேட்டும் அருள் தராத குலதெய்வம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்துல துணையா இருப்பாங்க. அனைத்து தெய்வங்களின் அருளும் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா ஒரு தொழில் தொடங்குறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னாக்கா கடன் அதிகமா வாங்கி அகலக்கால் வைக்காம அதை இறுக்கி புடிங்க. அது உங்களுக்கு நல்ல விஷயங்களை அடுத்த 2.5 வருஷத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய 1ஆம் இடத்தை பாக்குறாருங்க. குரு பகவான் சில ஜென்ம ராசியை பார்க்கும்போது அந்த ஜாதகர்கள் தன் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். அவர்களுக்கு சமூகத்துல நல்ல மதிப்பு மரியாதை உயருங்க. குரு பகவான் 3வது இடமான தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை பாக்குறாருங்க. உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விலகும், தைரியம் அதிகரிக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப தில்லா நீங்க எதிர்கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல லக்ஸரியான சுகபோக வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, நிலம், மனை, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதால பொருளாதார நிலையில இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும், வரவேண்டிய பாக்கிகள் வீடு தேடி வரும், கடன்கள் அடைப்படும், சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் தேடி வரப்போகுதுங்க. நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவ்வளவுதாங்க, செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.